வணக்கங்க. கும்பராசி இன்னைக்கு பெயர்ச்சி பலனை பற்றி பேச போகிறேன். அதுக்கு முன்னே உங்களுடன் கொஞ்சம் பேசலான்ட்டு இருக்கேன். அதாவது நம்ம இப்போ ஜோதிடர் ஸ்ரீ அக்ஷயா ஜோதிட நிலையம், என்னோட பேர் எஸ் வசந்தகுமாரி, எஸ்விகேன்னு ஷார்ட்டாக சொல்கிறது. இப்போ ஜாதகம் பெயர்ச்சி பலனை போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் கேள்விக்கு பதில் சொல்லலான்ட்டு நான் யோசிச்சிருக்கேன். அதாவது உங்களோட ஜாதகம், பெயர், டேட் ஆஃப் பர்த்து, அடுத்து பிறந்த நேரம், பிறந்த ஊர், அடுத்து ஆனா பெண்ணா அப்படிங்கிறத நான் போடுற வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் போட்டுடுங்க. அதை எடுத்து உங்களுக்கு என்ன கேள்வியோ, அதாவது நீங்கள் கேட்கக்கூடியது திருமண எப்போ நடக்குங்கிறத பற்றியா, இல்லை வேலை வாய்ப்பு எப்போ கிடைக்குங்கிறத பற்றியா, இல்லை வீடு மனை வாங்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடியதா அப்படிங்கிறது உங்களோட கோரிக்கை என்ன, அந்த கேள்வியை அதில் மென்ஷன் பண்ணிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் பெயர், டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த நேரம், பிறந்த ஊர், ஆனா பெண்ணா, என்ன கேள்வி அப்படிங்கிறத தமிழில் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போட்டுடுங்க. அதை பார்த்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களோட கேள்விக்கு நான் பதில் சொல்லலான்ட்டு இருக்கேன். அதனால் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னே இந்த விவரம் உங்களுக்கு சொன்னால் உங்களோட கேள்விக்கு நான் சொல்கிற பதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதனால் அதை பார்த்து நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கேள்விக்கு பதில் அளிக்க நான் தயாராக இருக்கேன். ஜாதக ரீதியாக என்ன கேள்வியாக இருந்தாலும் நான் சொல்கிறேங்க. வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நன்றியையும் தெரிவித்துக்கொண்டு இன்று நம்ம ராசி கும்பராசியை பற்றி என்ன சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி பலன் தராரு என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதே போல் நான் சொல்கிற ஜாதகத்தின் கருத்தை கேட்டு அதில் ஏதோ விளக்கம் தேவை என்றால் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதிலளிக்க தயாராக இருக்கேன். ஜாதகப்படி கேளுங்க, அது முக்கியமான வார்த்தை. தேவையில்லாததை கேட்டு மனம் புண்பட வைக்க வேண்டாம். ஜாதகப்படி என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க. இப்போ நம்ம கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி என்ன பலன் தராருன்னு பார்க்க போகிறோம். சனி இன்று கும்பராசியில் இருந்துக்கிட்டு இருந்தார், ஜென்ம சனியா. இப்போ மீனராசி பாதச்சனியில் போய் உக்காந்துருக்காரு. இத்தனை நாள் ஜென்ம சனியா ரொம்ப ஆட்டி படைச்சிருப்பார். கஷ்டங்கள், கடன் தொல்லை, மனஸ்தாபங்கள், உறவு பகை, கணவன் மனைவிக்குள்ளேயே விரிச்சல், குழந்தைகளுக்கு இடையே பிரச்சனைகள் எல்லாமே வந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ சனி பயிற்சி நம்ம படாத பாடுபட்டுட்டோங்கம்மா, இதுக்கு பிறகு நமக்கு நன்மையா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் ஏற்படும். எப்படி அப்படின்னா, பாதச்சனி அப்படிங்கும்போது இரண்டாம் இடத்துல, ராசிக்கு இரண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்போ உட்காரும்போது குடும்பத்துக்காக ஒரு பொன் பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதாவது விரைய செலவு தான். நம்ம வந்து இத்தனை நாள் ஒரு அஞ்சு வருஷமாகவே ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. கும்பராசி எல்லாம் வந்து ரொம்ப நொடிஞ்சு போகக்கூடிய நேரம் கூட வந்திருக்கும். வைத்திய செலவு, வீண் விரயங்கள், ரொம்ப தொழிலில் முடக்கம் எல்லாம் வந்து அஞ்சு வருஷமாகவே நம்ம விரைய செலவில் ரெண்டரை வருஷம் போயிடுச்சு. அடுத்து வந்து ஜென்ம சனியில் போயிடுச்சு. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது பாதச்சனிக்கு தயாராகிட்டு இருக்கீங்க. ஏன்னா அஞ்சு வருஷம் பழக்கம் ஆயிடுச்சு, இன்னமும் என்ன வரும் பார்த்துக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு. ஆனால் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால சனி வந்து ஐந்து வருடம் கொடுத்த கஷ்டங்களை போக்கி இப்போ வருமானம் பெருகக்கூடியதாக கொடுக்கும். என்னன்னா நடைமுறைக்கு கஷ்டத்தில் அதாவது உழைப்பு வந்து ரொம்ப சிரமப்பட்டு செய்கிற மாதிரி வரும். ஆனால் ஆதாயம் உண்டு, வருமானம் பெருகும். அதில் ஒரு சுப செலவுகள் செய்ய நேரிடும். ஒரு பொன் பொருளாகவோ இல்லை வண்டி வாகனம் நம்ம வந்து பழுது அடைஞ்சிருக்கு, வண்டி நம்ம ஓட்ட முடியாமல் சிரமப்பட்டுட்டு இருக்கோம், புதுசாக வாங்கவே முடியல அப்படிங்கிறவங்க இப்போ வண்டி வாகனம் வாங்கலாம். அதே போல் வீடு மனை கூரையில் இருக்கும், வீடு கட்ட முடியாமல் இடிஞ்சு விழுவுது, அதையும் சரி பண்ண முடியாமல் இருக்குதுங்கம்மா, ஐந்து வருட காலமாக நாங்கள் கஷ்டத்துலேயே இருக்கிறதுனால அதை எடுத்து கட்டலான்னா முடிய மாட்டேங்குதுன்னா இப்போ தாராளமாக இந்த ரெண்டரை வருட காலத்தில் நீங்கள் கட்டுறதுக்கு உண்டான பலன் தன்னால் வந்து சேரும். கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை, வருமானங்கள் வந்து பெருகி நல்வழி காட்டும். அதே போல் வேலை சரியாக வராதவங்களுக்கு இதுக்கு மேலே வேலை நன்மையாக அமையும். குடும்பத்தில் வந்து நல்ல காரியம், குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது, அது தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ உங்கள் குழந்தைங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய சுப செலவுகள் வந்து சேரும். கவலையே படாதீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு நல்ல ஒரு வெற்றியை காண்பீங்க. அந்த சுக செலவு நன்மையாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் குழப்பமாக இருந்து கணவன் மனைவிக்குள்ளேயே பிரிவுகள் மனஸ்தாபங்கள் இருந்தது இப்போ புரிஞ்சிக்கிற தன்மை வரும். நம்ம வந்து தெரியாத்தனமாக நம்மளே வந்து அப்படி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு ந நம்மளை உணரக்கூடிய நேரம் வரும். அதே போல் அதே அவங்களுக்கும் வந்து நேர்முறையாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையும் உண்டாகும். எப்பயுமே நீங்கள் வந்து கும்பராசி அப்படின்னுட்டாலே அவசர குடிக்கன்னு சொல்லலாம். அவசரமாக முடிவெடுத்துருவீங்க, அப்புறமா உக்காந்து யோசிப்பீங்க, அதை சமாளிக்க சாமர்த்தியமாக செஞ்சிடுவீங்க, சாமர்த்தியமாக வெற்றி கண்டுடுவீங்க. கிரிமினலாக யோசித்து நல்வழி பண்ணிடுவீங்க. ஆனால் அந்த அவசரம்தான் இப்போ இருக்கக்கூடாதுங்க. அவசரப்பட்டாலே நம்மளுக்கு வந்து நம்மளை நாமளே அடிச்சுக்கிற மாதிரி ஆயிடும். கும்பராசிக்காரங்க அனைவருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, அவசரப்படாதீங்க. ஒரு செயலை செஞ்சால் பொறுமையாக செய்வது நல்லது. அதுக்கு அடுத்தது நம்ம குரு பெயர்ச்சி எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு உக்காந்துருக்காரு. அந்த குரு ஐந்தாம் இடம் புத்திரக்காரகன்னு சொல்கிறது, பூர்வீக காரகன் எப்படின்னு சொல்கிறது. இந்த பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கிறவங்க இப்போ வந்து அது பிரச்சனை தீர வாய்ப்பு உண்டு. அதே போல் பிள்ளைங்களால் ஒரு ஏதோ ஒன்று காலேஜ் சேர்த்தலான்னு இருப்பீங்க, அதை தடைப்பட்டு நின்று போயிருக்கும், ஃபீஸ் கட்ட முடியாமல் இல்லை சேர்த்தவே முடியாமல் வேலைக்கு போடா வேலைக்கு அனுப்பி விட்டுருக்கலாம். ஆனால் அது இப்போ வந்து உங்களுக்கு குழந்தைங்களை படிக்க வைக்க ஒரு வாய்ப்பு வரும். வேலை வாய்ப்புகள் வந்து குழந்தைங்களுக்கு வ வரத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு வந்து ஐ உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் மிதுனத்தில் உக்காந்து லக்ன ராசி கும்பராசியோ கும்ப லக்னமோ இருக்கிறவங்க ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியை மூணாம் பார்வையாக பார்க்குறாங்க. மூணாம் பார்வையாக பார்க்கும்போது நம்ம ஏழாம் இடம் கணவனுக்கு உடல் உபாதை வந்துக்கிட்டு இருந்திருக்கும். இப்போ வந்து கணவனுக்கோ மனைவிக்கோ உங்கள் ராசிக்கு கணவனுக்கோ மனைவிக்கோ வந்து பாதிப்புகள் இருக்கக்கூடியதை தவிர்த்திடும். கலஸ்தரக்காரகன் வீடு அப்படிங்கிறது ராசிக்கு ஏழாம் இடம், அது மூணாம் பார்வையாக அந்த பாதிப்பு இருக்காது. அடுத்து நம்ம குரு வந்து ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்குறாரு. அப்போ நம்ம கும்ப ராசிக்கு ஏழு எட்டு ஒம்போதாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கும்போது தொழில் ஸ்தானம். நம்மளுக்கு தொழில் வந்து உபரி ஆகுமா, வெற்றி காண முடியுமா அப்படின்னா குரு பார்க்கறதுனால இத்தனை நாள் நம்மளுக்கு வேலை வாய்ப்பும் தடையாயிடுச்சு. ஒரு ஒவ்வொருத்தருக்கு வந்து வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னு வெளியே வந்தவங்கெல்லாம் இருக்காங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட பாதிப்பாகி வந்தவங்க இருப்பாங்க. இப்போ வந்து அந்த வேலை வாய்ப்புகள் நம்மளுக்கு கூடி வரும். நல்ல ஒரு நமக்கு ஏற்ற சாதகமான வேலை வாய்ப்பே வந்து சேரும். அதே போல் லக்க ராசி லக்னம் எடுத்துக்கிட்டாலே கும்பராசியாக இருந்தாலும் சரி கும்ப லக்னமாக இருந்தாலும் சரி பதினொன்னாம் பார்வையாக தனுசு ராசி தனுசு ராசி கும்பராசிலேருந்து பதினொன்னாம் இடம் தனுசு ராசி. அது குரு வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறாங்க. ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது நம்மளுக்கு பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம், லாபம் எடுத்து வைக்கக்கூடிய லாபம் வந்து பெருகிட்டு போகக்கூடியதாக வரும். அதை வந்து பார்த்து செலவினம் பண்ணணும். ஏன்னா அது வர்றது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆடம்பர செலவுக்கும் ஆசை உண்டு பண்ணும். ஆடம்பர செலவு வரும்போது அதை வந்து நம்ம செலவு பண்ணிட்டா அதுக்கு அடுத்தது நம்ம மாட்டிக்குவோம் இல்லையா? அதனால குரு பார்வை இருக்கு, இன்னைக்கு வருது இன்னைக்கே நம்ம செலவினம் பண்ணிடலாம், ஆஹா வந்துகிட்டு இருக்கு எப்பயும் வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த வரக்கூடியதுல நூறு ரூபாய் வருதுன்னா அதை ஒரு ஐம்பது ரூபா எடுத்து வச்சு ஐம்பது ரூபா மட்டுமே செலவினம் பண்ணுங்க. இரு இருக்கு ஐம்பது ரூபா, நம்ம ஆடம்பரமாக அதை வாங்கிடலாம் இதை வாங்கிடலான்னு கண்டிப்பாக செய்யாதீர்கள். ஏன்னா இந்த வருடம் நம்மளுக்கு குரு பார்வை இருக்கு, அடுத்த வருடம் குரு பார்வை குறையும், அப்போ வந்து நம்ம மாட்டிக்குவோம். அதனால பார்த்து சூதானமாக செயல்படுங்க. அடுத்து நம்ம ராசிக்கு குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாங்க. ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும்போது நம்ம தொழில் ஸ்தானம் மனசு எல்லாமே நிறைஞ்சிருக்குங்க. புதுசாக ஒரு தொழில் உற்பத்தி பண்ணக்கூட ஐடியாக்கள் வரும். அதனால் அதை செய்யலாம். ந நம்மளுக்கு பிடித்தமான வேலை, அதே போல் எங்களுக்கு தெரிஞ்ச வேலையை செய்யுங்க. தெரியாத வேலையை போய் நம்ம செய்யலாம் அப்படின்னு செய்ய வேண்டாம். ஏன் அப்படின்னா ராகு கேது நம்மளுக்கு பயிற்சியில் வருது இல்லையா, அதனால் அந்த தெரியாத வேலையை நம்ம நுழைஞ்சால் அது மாட்டிக்குவோம். அதனால் குரு பெயர்ச்சி நமக்கு சாதகமாக தான் இருக்குது. அதை யோசித்து ரொம்ப நிதானமாக செயல்பட்டால் நன்மை ஏற்படும். அடுத்து ராகு கேது. இந்த ராகு கேது அப்படின்னா பார்த்தோம்னா நம்ம மீன ராசியில இருந்துச்சு. ராசிக்கு ரெண்டாம் இடம் மீன ராசியில இருந்தது. இப்போ வந்து நம்ம ராசியிலேயே உட்கார்றாரு. ராகு உக்காந்தா நம்மளுக்கு நன்மையானா கண்டிப்பா ராகு சந்திரனோட உட்காரும்போது கிரகண தோஷம்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த சந்திரன் ஓ சூரியனையோ ராகு கேது பிடிச்சா தானே கிரகணம் பிடிக்குதுன்னு சொல்றோம். அப்போ வந்து நம்ம ராசியில ராகு உட்காரும் போது கிரகண தோஷம். கிரகண தோஷம்னா என்னம்மா, கிரகணம்னா நம்மளுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக உடல் உபாதை கொடுக்கும், மூட்டு வலி கொடுக்கும், கால் வலி கொடுக்கும், நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் கொடுக்கும். அதே போல மனசு ரொம்ப வந்து வேதனைப்படும், மூச்சு திணறல் கொடுக்கும். இதில் வந்து என்னன்னா கொழுப்பு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய தின்பண்டம் சாப்பிடாதீங்க, எண்ணெய் அதிகமாக சேர்த்திக்காதீங்க. ஏன்னா அதனாலேயே நம்மளுக்கு இதய துடிப்பு ரொம்ப பதட்டம் ஏற்படுற மாதிரி வந்துடும். அப்போ வந்து ராகு உட்காரும்போது ரொம்ப அழுத்தம், மனசு ரீதியாக குழப்பங்கள் எல்லாம் ஆகும். அவசரமாக முடிவு எடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் எப்பயுமே போ பார்த்தோம்னா அவசரமாக முடிவு எடுத்துருவீங்க. அந்த அவசரம் மட்டும் இருக்க வேண்டாம். அவசரம் இல்லாமல் நீங்கள் முடிவெடுத்தால் இந்த குரு பெயர்ச்சியும் நம்மளுக்கு நன்மையாக தரும். ராகுவே நம்மளை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது. ராகு பகவானை வழிபாடு பண்ணுறது நல்லது. அதே போல் ராசிக்கு ஏழாம் இடம் சிம்மத்தில் வந்து கேது உக்காடுறாரு. கேது ஞானக்காரகன். ஏழாம் இடத்துல உட்காரும்போது கணவன் ஸ்தானமோ மனைவி ஸ்தானத்துக்கோ உடல் உபாதை நரம்பு சம்பந்தப்பட்டது வரும். இருந்தாலும் அவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், பேச்சில் கெட்டிக்காரவங்க. ஆனால் நீங்கள் மட்டும் பேச்சு பார்த்து பேசணும். எது பார்த்து பேசினாலும் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டு பேசினால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டங்கள் வந்துடும். அதுலேயே மாட்டிக்குவீங்க. ஏன்னா நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ உங்கள் வார்த்தையே உங்களுக்கு எதிரியாகி மரியாதை இல்லாமல் போயிடும். அதனால் அதை மட்டும் கவனமாக நீங்கள் பார்த்து பேசிக்கிட்டா நல்லதாக இருக்கும். ராகு வந்து உடல் உபாதை கொடுக்கக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறத அதே போல் தொழில் ரீதியாகவும் மனசு ரீதியாகவும் கிரகண தோஷம் அப்பப்போ வந்து உங்களுக்கு பதட்டமாகும். ஜெயிச்சு வருவோமா இல்லையாங்கிறது வரும். சுறுசுறுப்பு இருக்கும், ஆனால் அப்படியே மந்தமாகும். குழந்தைகள் பள்ளிக்கு, அதாவது குழந்தைகளாக கும்பராசி இருந்தால் கல்வி ஸ்தானம் கொஞ்சம் மந்தம் ஏற்படும். பெண்களுக்கு மாதவிடாய் பாதிப்பு ஏற்படும். இந்த மாதிரி இருக்கக்கூடியதை வாராகி தெய்வத்தை வணங்கி வந்தால் நல்லது. வாராகி தெய்வத்தை வந்து தேய்பிறை பஞ்சமி திதி அன்று வாராகி தெய்வத்துக்கு முடிந்த அளவுக்கு ஐந்து நெய் தீபம் ஏற்றி வந்தால் நன்மை ஏற்படும். அப்போ வந்து ஆபத்துகள் இருக்காது, மனசளவு வந்து சந்தோஷம் இருக்குது. இப்போ சனி பெயர்ச்சி நம்மளுக்கு வந்து சாதகமா அப்படின்னா நிதானமாக செயல்பட்டால் கண்டிப்பாக சாதகமே. குரு பெயர்ச்சி அட்டகாசமாக இருக்குது, அதனால் ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல் ராகு கேது நம்மளை ஒரு பாடுபடுத்துறதுக்கு இருக்குது. ஆனால் அந்த பாடுபடுத்த உடல் பாதிப்பை இருக்கக்கூடியதை தெய்வ வழிபாட்டின் மூலமாக நம்ம சரி பண்ணிக்கலாம். வாராகி தெய்வத்தை வணங்கினால் தொழில் முன்னேற்றம், வீடு மனை வாங்கக்கூடிய எல்லாமே வந்து கெட்டிக்காரத்தனமாக இருந்தாலே, அவசரப்படாமல் இருந்தால் இந்த பயிற்சி எல்லாம் உங்களுக்கு பலம் கொடுக்கும். அதே போல் மனசு நிதானமும் கொடுக்கும், பொறுமையாக செயல்படவும். முக்கியமாக தெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு இன்று கை கொடுக்கும். நல்லதே நடக்கும், நன்மை பெருகும். சுபம்.